உலகம் யாவையும் தாமுலவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவருக்கே சரண் நாங்களே. அனைவருக்கும் வணக்கம். சென்ற வார காணொலியில் விசுவாமித்திரர் மனதில் ஒன்றை சிந்தித்து பார்த்தார் அப்படின்னு ஒரு பாடல் பார்த்தோம். அருந்தவன் அளவில் ஆற்றலில் பொருந்தினராயினும் பூவின் மெல்லியர் வருந்துவர் சிறிது என மனதில் நோக்கினான். அதாவது இப்பேற்பட்ட இந்த கொடும் சுரத்தில் பாலைவனத்தில் ஆற்றல் பொருந்தி இருக்கக்கூடிய அந்த Rama உம் இலக்குவனும் ஆனால் பூவை விட மென்மையான இருக்கக்கூடிய உடம்புடையவர்கள் வருந்துவார்களே அப்படின்னு மனதில் சிந்தித்து பார்த்து என்ன செய்தார் அப்படின்னு இந்த பாடல்ல சொல்றாரு. பாடலை பார்ப்போம். நோக்கினன் அவர் முகம் நோக்க நோக்குடைய கோக்குமரரும் அடிகுறுக நான்முகன் ஆக்கின விஞ்சைகள் இரண்டும் அவ்வழி ஊக்கினன் அவர் அவை அவர் உள்ளத்து உள்ளினார் அப்படிங்கிறார். அதாவது இங்கேயும் அதாவது இது வரைக்கும் வெர்பலா எந்த வேர்டுமே சொல்லல. போன பாடல்ல மனதில் சிந்தித்தார். சிந்தித்த உடனே இந்த இரண்டு பேரையும் பார்க்கிறார். அதான் நோக்கினன் அப்பா அப்படி மனதில் நோக்கினவன் நோக்கினன் அவர் முகம் நோக்க, அந்த விசுவாமித்திரர் இந்த Rama ஐயும் இலக்குவனையும் பார்க்கிறார். நோக்குடைய கோக்குமரரும் அடி குறுக. அந்த நோக்குடைய அப்படிங்கிறது ஒரு அழகான பதம். அதாவது நோக்குடைய கோக்குமரர், கோனா அரசன், குமரர்கள், அரச குமரர்கள், அதாவது Rama உம் இலக்குவனும் அந்த நோக்கத்துடைய குறிக்கோள் என்ன அப்படின்னு தெரிந்து கொண்டு அடி குறுகினார்கள். அதாவது விஸ்வாமித்திரரை அடிபணிந்தார்கள், விஸ்வாமித்திரரை சரணடைந்தார்கள். என்ன காரணம் அப்படின்னா தனக்கு ஏதோ சொல்ல வருகிறார் அப்படின்னு அந்த நோக்கத்துடைய குறிக்கோளை உருவ அறிந்து கொண்டு அல்லது புரிந்து கொண்டு அடுத்ததாக என்ன செய்யணும், அது ஒரு நமக்கு ஏதோ கொடுக்க வராரு, நம்ம அதை உள்வாங்கிக்கிறதுக்கு தயாராக இருக்க வேண்டும் அப்படின்னு அடிபணிந்தார்கள் அப்படின்னு. இந்த நோக்குடைய கோக்குமரர் அப்படின்னு இந்த நோக்கமுடைய அப்படிங்கிறது குறிப்பறிதல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக சொல்லப்படுவது. அது வந்து ஒரு கம்யூனிகேஷனாக இருக்கட்டும், இல்ல உலகியல் இருக்கிறதாக, இல்ல வந்து இந்த பாரமார்த்தியம் அப்படி சொல்லக்கூடிய இந்த ஆன்மீகமாக இருக்கட்டும், இந்த குறிப்பை உணர்ந்து கொண்டு செயல்படுதல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்ப வள்ளுவரும் ஒரு அமைச்சியல் அப்படிங்கிற ஒரு இயல்ல வந்து ஒரு பத்து குறள் அஹ் குறிப்பறிதல் அப்படிங்கிறதுக்கு பத்து குறள் வைத்திருக்காரு. அதுல ஒரு குறள்ல வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, குறிப்பின் குறிப்புணர்வாரை உறுப்பினுள் யாது கொடுத்தும் கொழல் அப்படிங்கிறாரு. உன்னுடைய டீம்லயோ இல்லது உன்னோட அமைச்சவையோ இல்ல உன்னுடைய நீ நிர்வகிக்கக்கூடிய ஒரு ஒரு நிர்வாகத்திலேயோ உன்னுடைய குறிப்பை உணர்ந்து கொண்டு யார் செயல்படுகிறானோ அவனை எதை கொடுத்தாவது வாங்கி நீ உன் பக்கத்துல வச்சுக்கோ. அதான் குறிப்பின் குறிப்புணர்வாரை உறுப்பினுள் யாது கொடுத்தும் கொழல் அப்படின்னு. அவன் பதவி கேட்கிறானா இல்ல வந்து பொருள் கேட்கிறானா, அப்பேற்பட்ட ஆளை, ஏன்னா அது மாதிரி கிடைக்கிறது வந்து ரொம்ப அரிது. ஏன்னா ஒருத்தனுடைய குறிப்பை உணர்ந்து கொண்டு செயல்படணும். இதையே வந்து ஔவையார் ஒண்ணு கொஞ்சம் கடினமாக சொல்வதாக ஒரு பாடல் சொல்வது உண்டு. அதாவது இந்த காட்டுல இருக்கிற மரம் அதெல்லாம் மரம் கிடையாது, நம்மளுடைய என்ன குறிப்பை உணர்ந்து கொள்ளாமல் அப்படியே ஜடம் மாதிரி மரம் மாதிரி நிற்கிறான் பத்தியா, அவன் தான் உண்மையான மரம் அப்படின்னு ஒரு ஒரு பாடல். அதாவது கவையாகி கொம்பாகி காடகத்தே நிற்கும் அவையல்ல நல்ல மரங்கள், சபை நடுவே நீட்டோலை வாசியா குறிப்பறியாதவன் நல் மரம். ஒரு சபையில படிக்க தெரியாம அப்படியே நிக்கிறது, இல்லது ஒருத்தனுடைய குறிப்பை உணர்ந்து கொண்டு செயல்படுத்தாமல் நிக்கிறான் பத்தியா, அவன்தான் மரம், காட்டுல இருக்கே அதெல்லாம் மரம் அல்ல அப்படின்னு. அப்படி அந்த நோக்கத்துடைய குறிக்கோளை அறிந்து கொண்டு அடிபணிந்தார்கள். நோக்குடைய கோக்குமரரும் அடிகுறுக நான்முகன் ஆக்கின விஞ்சைகள் இரண்டும் அவ்வழி ஊக்கினான். அதாவது பிரம்மா உபதேசித்த பலை அதிபலை அப்படிங்கிற இரண்டு மந்திரத்தை அவ்வழி ஊக்கினான். இன்னி வரைக்கும் இது வரைக்கும் வெர்பலா தான், இது வரைக்கும் எல்லாமே வந்து கண்ணசைவுல தான் சென்று கொண்டிருக்கு. எதுவும் எந்த ஒரு வார்த்தையும் வெர்பலாவே வரல. நோக்கினன் அவர் முகம் நோக்க நோக்குடைய கோக்குமரரும் அடிகுறுக நான்முகன் ஆக்கின விஞ்சை விஞ்சைகள் இரண்டும் அவ்வழி ஊக்கினான். கண்கள் வழியாகவே ஊக்கினான் அப்படின்னா உபதேசித்தான். அது என்ன மந்திரம் அப்படின்னு வால்மீகி ராமாயணத்துல விஸ்தாரமாக சொல்லப்பட்டது. அதாவது பலை அதிபலை அப்படிங்கிற ஒரு மந்திரம். ஏன்னா இப்ப போறக்கூடிய இடம் வந்து அந்த கொடும் சுரம், அதாவது அந்த பாலைவனத்துல உடல் நோய் எதுவும் வரக்கூடாது, பசி தாகம் அரக்கர்களால் எந்த தீங்கும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பலை அதிபலை அப்படிங்கிற மந்திரத்தை தன்னுடைய தன்னுடைய அதாவது கண்களாலே வந்து Rama உக்கும் இலக்குவனுக்கும் அதை கொடுத்தார். அதை அந்த நோக்கத்தை புரிந்து கொண்ட இவர்களும் அவை அவர் உள்ளத்து உள்ளினார் அப்படிங்கிறார். இதை வாங்கி கொண்டு அவர்கள் அந்த மனதில் அந்த மந்திரத்தை தியானித்தார்கள் அல்லது மனனம் செய்தார்கள் அப்படின்னு. ஏன்னா இந்த மூன்று விதமான தீட்சை சொல்வது உண்டு. ஒண்ணு வந்து நயன தீட்சை, மானச தீட்சை, அப்புறம் பரிச தீட்சைன்னு சொல்லிட்டு. ஒண்ணு கண்களால், இன்னும் மனதால் வந்து வருது, இன்னொன்று தொடுதலால். சிஷ்யன் வந்து குரு வந்து சிஷ்யனை வந்து தொடராரு அப்படின்னா அதனால் வரக்கூடியது. மனதிலால் நினைத்தாலும் இதற்கு வந்து ஆதிசங்கருடைய ஒரு பிரதான சிஷ்யர் கிரி அப்படின்னு சொல்லக்கூடியவர். அவர் வந்து படிப்புல மந்த புத்தியாக இருந்தாலும் குரு கைங்கரியத்துல வந்து பிரதானமா இருப்பாராம். அதாவது குருவுடைய அவருடைய ஆடைகளை தோய்த்து வைப்பது, இந்த அந்த வகுப்புக்கு தேவையானதெல்லாம் செய்யறது அப்படிங்கிற மாதிரி படிப்பை தவிர்த்து எல்லா குருவுக்கு இருக்க எல்லா கைங்கரியம் செய்யக்கூடியவர். மற்ற மாணவர்களுக்கு இது ஒரு பரிகாசமாக இருக்குமா, அதாவது படிக்காம மற்ற வேலையெல்லாம் செய்யறான் அப்படின்னு. ஒரு முறை ஒரு முக்கியமான கிரந்தத்தை பத்தி வகுப்பெடுக்கும் போது எல்லா மாணவர்களும் ரெடியா இருக்கும் போது அப்ப ஆதிசங்கரர் வந்து எங்க கிரி அப்படின்னு கேட்கும்போது மற்ற மாணவர்கள் சொன்னாங்களாம், இப்ப வந்தா மாத்திரம் உனக்கு என்ன புரிஞ்சிடவா போகுது, உங்களுடைய துணியை தோய்த்து கொண்டிருக்கான் அந்த கங்கை கரையில அப்படின்னு பரிகாசமா சொல்லும் போது அது வந்து ஆதிசங்கரர் பகவத் பாதருக்கு மனசு கொஞ்சம் கஷ்டமா இருந்து அவனுக்கு எல்லாமே ஆஹ் போய் சேரணும் அப்படின்னு மனதால் நினைத்து அந்த கங்கை கரையை பார்த்தாராம். அப்போதான் அவரும் கிளம்பி இங்க வரத்துக்கு தயாராகும் போது அந்த பார்வை, அந்த நயன தீட்சை, மனதால நினைத்து அந்த ஒரு கரிசனமான ஒரு கருணையோடு பார்க்கக்கூடிய அந்த பார்வையினால் அந்த கிரி அப்படிங்கிறவர் தான் தொடகாச்சாரியராக ஆகி தொடகாஷ்டம் அப்படின்னு அந்த வரும்போதே அந்த அந்த பாடலை பாடிக்கொண்டு வந்தார். அதாவது அந்த குருவனுடைய மனதின் நோக்கம், அந்த நோக்கத்தின் வெளிப்பாடாக அந்த வரக்கூடிய அந்த கருணையாக இருக்கக்கூடிய பார்வை சிஷ்யனுக்கு வந்து எல்லாவற்றையும் கொண்டு சேர்க்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செய்தி. அதே சமயத்துல கம்யூனிகேஷன் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறது அது வள்ளுவனுடைய குறிப்பறிதல் அதிகாரமாக இருக்கட்டும். இதுதான் பின்னாடி சைக்காலஜில வந்து seven thirty eight fifty five ரூல்னு ஒரு ரூல் சொல்றாங்க. அதாவது நம்ம சொல்லக்கூடிய ஒரு செய்தி ஏழு சதவீதம் தான் வந்து வார்த்தைகளாகவும் முப்பத்தெட்டு சதவீதம் வந்து இந்த டோன் அப்படின்னு சொல்றது, அதாவது சொல்லக்கூடிய அந்த அந்த டோன், அதை இது மீதி இருக்கக்கூடிய ஐம்பத்தைந்து விழுக்காடு வந்து உடல் அசைவு, அதுல குறிப்பாக கண்ணுடைய கண் கண் என்ன சொல்லுது அப்படின்னு அதை வந்து நம்ம இந்த கம்பன் வந்து இந்த ஒரு பாடல் மூலமாக எவ்வளவு அழகாக சொல்லியிருக்கான் அப்படின்னு பார்த்தோம். பாடலை மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். நோக்கின் அவர் முகம் நோக்கினன் அவர் முகம் நோக்க நோக்குடைய கோக்குமரரும் அடி குறுக நான்முகன் ஆக்கின விஞ்சைகள் இரண்டும் அவ்வழி ஊக்கினான் அவை அவர் உள்ளத்து உள்ளினார். மீண்டும் மற்றொரு கால் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.